உங்களுக்கு சொந்தமா வீட்டு மனையும் வீடும் வாங்கணும்னு ஆசை இருக்கா? அதுவும் குட்டி பேலன்ஸ்ல வாங்கணும்னு ஆசை இருக்கா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம அரங்கனூர் காமனேரியில இருக்கிற இந்த மகாலட்சுமி கார்டன் தான் குட்டி ஃபேர்லன்ஸ். ஓமலூர் மேச்சேரி நெடுஞ்சாலையின் மிக அருகில் அமைந்திருக்கிறதா நம்ம மகாலட்சுமி கார்டன். நம்ம மேச்சேரியில இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ்ல நம்ம மகாலட்சுமி கார்டனுக்கு ரீச் ஆகலாம். வீட்டு மனை ஒரு சதுரடியோட விலை வெறும் சிக்ஸ் டபுள் நைன் மட்டும்தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி. இது மட்டும் இல்லைங்க, வீட்டு மனை நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த பிரதான சாலை வந்து முப்பத்தி மூணு அடி அகலம். குறுக்கு சாலை எடுத்துட்டீங்க அப்படின்னா முப்பது அடி அகலத்துல அமைச்சிருக்காங்க. பார்க் அப்படின்னு சொல்லும் போது பேரளவுல இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு உண்மையான பார்க்க அமைஞ்சிருக்கு. வீட்டு மனைகள் அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளன. நம்ம வீட்டு மனையை சுற்றிலும் பாதுகாப்பான சுவர் வந்து அமைச்சிருக்காங்க. குழந்தைங்களுக்காகவே கிட்ஸ் பிளே ஏரியா செக்ஷன் சொல்லிட்டு செம்ம பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. நம்ம மகாலட்சுமி கார்டன்ல ஒன் பிஹெச்ஏ இருபத்தி ஒரு லட்சம் இல்லைங்க, வெறும் பதினாறு லட்சம் மட்டும்தான். டூ பிஹெச்ஏ முப்பத்தி ரெண்டு லட்சம் இல்லைங்க, வெறும் இருபத்தி ஆறு லட்சம் மட்டும்தான். உங்க மனசுக்கு பிடிச்ச வீட்டு மனையோ அல்லது வீடுகள் வாங்க நீங்க நம்ம மகாலட்சுமி கார்டனுக்கு வாங்க. உடனடியா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்க, வீட்டு மனையை புக் பண்ணுங்க. இத்தனை சிறப்பம்சங்களோடு இருக்கக்கூடிய நம்ம மகாலட்சுமி கார்டன் வர செப்டம்பர் எட்டாம் தேதி பிரம்மாண்ட திறப்பு விழா. உடனடியா வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க.